ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் தமிழ்நாட்டில் 23-வது மையத்தை திருவள்ளூர் TNHB Kakkalur பைபாஸில் தொடங்கப்பட்டது. ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் நீட் மற்றும் ஜீக்கான தேர்வு தயாரிப்பு சேவைகளில் தேசிய தலைவர் ஆகாஷ் கல்வி சேவைகள் லிமிடெட். மொத்தம் 8 வகுப்புகள் கொண்ட மையம் புதிய கற்றல் மையத்தை பெருமையுடன் அறிவிக்கிறது. காலை மற்றும் மாலை இரண்டு பிரிவுகளிலும் 550க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்கி படிக்கின்றனர். தொடக்க விழாவில் AESL முதன்மை கல்வி மற்றும் வணிக தலைவர் தீரஜ் குமார் மிஸ்ரா, மாநில தலைவர் சிவபிரசாத் மற்றும் துணை RSGH Ramki DS ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். புதிய வகுப்பறையை மையம் மருத்துவம் மற்றும் பொறியியல் நுழைவுத் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நீட் மற்றும் JEE பயிற்சிக்கு கூடுதலாக மாணவர்களின் கல்வி அடிப்படைகளை வலுப்படுத்தும் அதே வேளையில் ஒலிம்பியாட்ஸ் போன்ற போட்டித் தேர்வுகளுக்கும் மாணவர்களை தயார்படுத்தும் நோக்கத்துடன் அடித்தள அளவிலான படிப்புகளையும் இந்த மையம் வழங்கும். AESL இன் முதன்மை கல்வி மற்றும் வணிக தலைவர் ஜீத் குமார் மிஸ்ரா பேசுகையில், எங்கள் புதிய மையம் ஆகாஷ் கல்வி சேவைகள் லிமிடெட் காக்கலூர் பைபாஸ் சாலை திருவள்ளூரில் திறக்கப்படுவதை அறிவிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். வலுவான கல்வி அடித்தளம், கருத்தியல் தெளிவு மற்றும் தன்னம்பிக்கையுடன் கூடிய மாணவர்கள் நீட் மற்றும் JEE போன்ற போட்டித் தேர்வுகளில் சிறந்து விளங்குவதற்கு இந்த மையம் மாணவர்களின் திறனை அதிகரிக்க வடிவமைக்கப்பட்ட கற்றல் சூழலை வழங்கும். இந்த விரிவாக்கத்தின் மூலம் பிராந்தியத்தில் உள்ள அதிகமான மாணவர்களுக்கு தரமான கல்வி மற்றும் நிபுணர் வழிகாட்டுதலை வழங்குவதை AESL நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த மூலோபாய நடவடிக்கையானது உயர்மட்ட ஆயத்த சேவைகளுக்கான வளர்ந்து வரும் தேவையை நிவர்த்தி செய்கிறது. மேலும் ஆர்வமுள்ள மாணவர்கள் ஆகாஷ் நிறுவனம் புகழ்பெற்ற உயர்தர பயிற்சியை அணுக முடியும் என்பதை உறுதி செய்கிறது. உயர்நிலை மருத்துவம், நீட் மற்றும் பொறியியல் நுழைவுத் தேர்வுகள் JEE, அத்துடன் NTSC மற்றும் ஒலிம்பியாட்ஸ் போன்ற போட்டித் தேர்வுகளில் சிறந்து விளங்குவதை நோக்கமாக கொண்ட மாணவர்களுக்கு முழுமையான மற்றும் பயனுள்ள தயாரிப்பு திட்டங்களை வழங்குவதற்காக AESL அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் முழு திறனையும் உணர்ந்து அவர்களின் கல்வி தேடலில் வெற்றி பெற அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கும் உயர்தர சோதனை தயாரிப்பு சேவைகளை வழங்குவதற்கு இந்த நிறுவனம் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. AESL ஆனது 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட மையங்களை கொண்ட 400 மையங்களை கொண்டுள்ளது. மேலும் தற்சமயம் பதிவு செய்யப்பட்ட மாணவர்களுடன் கடந்த 35 ஆண்டுகளில் அசைக்க முடியாத சந்தை நிலை மற்றும் பிராண்ட் மதிப்பை நிறுவியுள்ளது. மாணவர்களின் உண்மையான திறனை வெளிப்படுத்தவும் அவர்களின் கல்வி முயற்சிகளில் வெற்றியை அடையவும் மிக உயர்ந்த தரமான சோதனை தயாரிப்பு சேவைகளை வழங்குவதற்கு இது உறுதியளிக்கிறது. ஒவ்வொரு மாணவரும் தனித்துவ மாணவர்கள் மற்றும் தனிப்பட்ட தேவைகளை கொண்டிருப்பதை உணர்ந்து தேர்வு தயாரிப்பில் மாணவர்களை மையமாக கொண்ட அணுகுமுறையை AESL இருக்கிறது. மாணவர்கள் தங்கள் கனவுகளை அடைய உதவுவதில் ஆர்வமுள்ள உயர் தகுதி வாய்ந்த மற்றும் அனுபவம் வாய்ந்த பயிற்றுநர்களை கொண்ட குழு கொண்டுள்ளது. நிறுவனத்தின் திட்டங்கள் நெகிழ்வானதாக வடிவமைக்கப்பட்டுள்ளன மற்றும் அதன் கற்பித்தல் முறைகள் சமீபத்திய தொழில்நுட்பங்களால் ஆதரிக்கப்படுகின்றன. இதனால் மாணவர்கள் தங்கள் தேர்வுகளுக்கு நன்கு தயாராக உள்ளனர்.
சார், இப்போ அந்த
இரு, முடிச்சிட முடிச்சிட இது இரு, அதான் இருக்கு வருங்க. Okay.
So we understand that these examinations are high stake examinations in India. For example, in NEET, if you see, 25 lakh students are filling the forms for the seats of 1,20,000. Good news is for the students that government is adding medical seats every year now. If you see, drastically every year nearly 800 to 1000 seats are getting added now. But still, to reduce the pressure of the students, we do two things in our institute. One is the individual counseling through the teachers, where our teachers are the mentors to these students. They go in classroom, address the students and meet with them. Second, we have also taken the service of one of the best professional in India in the form of Peak Mind. We conduct various psychological counseling sessions also for the students. And third, I said that we bring parent into discussion. So what happens, sometimes students are sharing many things with their mother at home. They are close to their mother than father in sharing all these issues. So in our PTMs, we usually encourage to mother and father both to come so that we can sit together, we can understand that how we can help this child in this journey.
எடுத்தாச்சு. அதில் 20% students are getting the seats in government college.
வந்து மெடிக்கல் சீட்டு கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து நாங்கள் ஊக்குவிக்கிறோம். அவங்க டாப்பான கல்விகள் வந்து ஊக்குவிக்கிறோம். அதை ஊக்குவிச்சு அவங்க ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுக்கும்போது அவங்க வந்து இந்த மாதிரி கோச்சிங் நாங்கள் சப்சிடி ரேஸில் ஃபீஸ் கொடுக்கும்போது அவங்களுக்கு சீட்ஸ் கிடைக்கிறது ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அதில் வந்து சான்சஸ் வந்து ஹை. இந்த 7.5 கோச்சிங் கொடுக்கறனால அதுலேருந்து சீட்ஸஸ் வந்து ஈஸியாக இருக்குது. இப்போ நார்மல் ஸ்டூடெண்ட் இவங்க ஸ்டூடெண்ட் போது இவங்க கட் ஆஃப் கம்மியாக இருக்கும்போது ஈஸியாக சீட்ஸ் கிடைக்குது. எங்கள் இதில் வந்து இதுக்கே தனியாக அந்த ஸ்கீம் ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுக்குறோம். அது மூலமாக வந்து கிராமப்புற மாணவருக்கு அந்த ஸ்காலர்ஷிப் கொடுத்து திறமை மிக்க மாணவர்களுக்கு அதில் எடுத்து 7.5க்கு கோச்சிங் நாங்கள் ஸ்பெஷலாக கொடுத்துட்டு இருக்கோம் கிளாஸில். அதனால எங்கள் ரிசல்ட் அனாலிசிஸ் ஓவரால் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக நம்பர் வைஸாக எங்கிட்ட இப்போதைக்கு இல்லை, கொடுக்குறோம், நான் ஷேர் பண்ணிக்கிறோம்.